அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. குரு பெயர்ச்சியுடைய அமைப்பை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பெயர்ச்சி அப்படின்னு வரக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கும். அதன் வரிசையில் பாவகிரகங்களான ராகுகேது பெயர்ச்சி, சனி மகா பெயர்ச்சி மார்ச் மாதமே உங்களுக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டங்கள். இப்போ குரு பெயர்ச்சி அப்படிங்கும்போது ஒரு எதிர்பார்ப்பு மக்களிடையே எல்லாத்துட்டுமே இருக்குதுங்க. ஏன்னா சுபகிரகங்கள் அப்படிங்கிற வரிசையில் முக்கியமானது முதன்மையான கிரகம் எது அப்படின்னா குரு பகவான் தான். குரு பகவான் அப்படிங்கும்போது புத்திரக்காரகர்னு ஒரு பெயர் உண்டுங்க. புத்திரன் அப்படிங்கும்போது குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர், செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியவர், திருமண பாக்கியத்தை தரக்கூடியவர், தொழில் வளத்தை பெருக்கக்கூடியவர், இத்தனை விஷயத்தையும் சுபகாரியம் எல்லாமே நடத்தக்கூடியவர் குரு பகவான் மட்டும்தான். 9 கிரக வரிசையில் குரு பகவானுக்கு அத்தனை ஆதிக்கம் உண்டு, அத்தனை ஆளுமைத்தன்மை உண்டு. ஏன்னா வியாழன் நோக்கு அப்படிம்பாங்க. அப்படி குரு பகவானுடைய பார்வைக்கு அத்தனை விசேஷங்க. குரு பகவானுடைய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதக கட்டத்தில் 12 பாவகத்திலேயே 9 12 காலதேவனுக்கு 9ஆம் இடம் தனுஷு குருவுடைய இடங்க. அதே போல் 12ஆம் பாவகம்னு சொல்லக்கூடிய மீனம் தான் குரு பகவானுடைய இடம், அதிபதியாக விளங்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லலாம். அப்போ மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் குரு பகவான் இந்த 9 12 கூடிய குரு பகவான் என்ன வேலை செய்வார், எப்படியெல்லாம் அவர் பலாபலனை கொடுப்பார், நல்லதை மட்டும்தான் செய்வாரா அல்லது பல விஷயங்களை சோதனைகளையும் கொடுப்பாரா அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு வீடியோவும் போய் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு நீங்கள் பார்க்கணும். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா குரு அருள் ஷேர் பண்ணும்போதே உங்களுக்கு கிடச்சிரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பாக்கியம்னு அர்த்தம் இல்லை குருவுக்கு. ஸோ புண்ணியத்தை தேடக்கூடியது ஒரு குரு வழிகாட்டியாக இருக்கணும். குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தைம்பாங்க. எல்லாருக்குமே மனுஷா ஜென்மம் பிறந்த அனைவருக்குமே குரு பகவான் ஒரு நல்லதை செய்யணும், நமக்குன்னு ஒரு குரு இருக்கணும். அந்த ஆசானுடைய பாதம் தொட்டு வணங்கணும், அவங்களுடைய சொல்கிற வழியை நம்ம கேட்டு நடக்கணும். அப்படி இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒரு ஆண்டுங்க. ஒரு ஆண்டு நமக்கு பலாபலனை கொடுத்துச்சுன்னா ரிஷபத்தில் இப்போ இருந்துட்டு இருக்கார். ரிஷபத்தில் இருந்து உங்களுக்கு மிதுனத்துக்கு மாறக்கூடிய காலகட்டங்கள். காலதேவனுக்கு 3ஆம் பாவகம், முயற்சி ஸ்தானம், விரயம், வீரியம், விஜயம் எல்லா விஷயத்தையும் சொல்லக்கூடியது குரு பகவான். அப்போ மிருகஷீரிடத்திலிருந்து மிதுன ராசிக்கு பயணிக்கக்கூடிய காலகட்டங்களாக நம்ம எடுக்கிறோங்க. அப்போ மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி மிக சிறப்பாக அற்புதமாக பெயரக்கூடிய காலகட்டங்கள். ராகுகேது பெயர்ச்சியும் அதே மாதத்துல தான் வருதுங்க. அப்ப நம்ம பார்க்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு குரு பலன் எப்படி இருக்கும், இந்த ஆண்டு எப்படி விஷயங்கள் எல்லாம் அள்ளி தரப்போகிறார் அப்படிங்கிறத தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோவிலையும் நீங்க பாருங்க. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பரிகாரத்துடன் குரு பெயர்ச்சியுடைய பலாபலனை மிக சிறப்பாக தெளிவாக தருகிறோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு பார்க்கலாங்க. 2025 ஒரு சிறப்பான மாதமாக, வருடமாக ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு வாரி வழங்க குரு பகவான் காத்திருக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். மிதுனத்துக்கு போகக்கூடிய குரு பகவான் 9ஆம் இடத்துக்கு போறார், பாக்கியஸ்தானத்துக்கே போறார். அப்படிங்கும்போது ஒரு விசேஷம் தாங்க, பயப்பட வேண்டாம். ஏன்னா கேது 12ல இருந்து இப்ப 11ஆம் இடத்துக்கு அவரும் போயிட்டாரு. அப்ப குரு உங்களுக்கு நல்ல விஷயத்த கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொடுப்பார் அப்படிங்கிற கவலையை முத விடுங்க. நிறைய கவலை, கன்ஃபியூஸு, தொழிலில் பிரச்சனைகள் எல்லாமே சந்திச்சுட்டு இருக்கிறவங்க துலாம். அப்ப துளாராசி நேயர்கள் எல்லாருக்குமே காலதேவனுக்கு 7ஆம் பாவகம், கலத்தர பாவகம். முத குடும்பத்துல பொண்டாட்டி புருஷன் சண்டையில இருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, 9ல இருக்கிற குரு உங்களுக்கு நல்ல நல்லதா செய்யறது எப்படின்னா, 5ஆம் இடத்தை வந்து ஜென்மமாக பார்க்கிறார். உங்களோட இடத்தையே பார்க்கறாருங்க. இப்ப விருச்சிகத்தை பார்த்துட்டு இருந்தார், அப்ப உங்களை பார்க்க வர போறாரு. அப்ப பார்க்கும் பொழுது உங்களுக்கு குரு நல்லதை செய்வாரானா 60%. ஏன்னா குரு வந்து உங்களுக்கு வந்து அவ்வளவு நல்லது செய்ய மாட்டார். சனி பகவான் தான் உச்சம் ஆட்சி பெற்று உங்களுக்கு நல்ல இடமா இருக்கக்கூடிய இடம். அப்ப குரு உங்களுக்கு வந்து பாவிதான். 7ஆம் இடத்தை வந்து பார்க்கக்கூடிய பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே போல 9ஆம் பார்வையாக உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப என்ன விஷயம் அப்படின்னா, உங்களுடைய இந்த 10ஆம் பார்வை இருக்க இடத்தையும் 3ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் பார்க்கக்கூடிய விஷயம், இந்த 3 விஷயத்திலும் உங்களுக்கு சில சில பிரேக் கஷ்டத்தை கொடுப்பார் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் எடுத்துக்கணும். நல்லதையே கொடுப்பார் அப்படின்னா உங்களோட ராசியும் உங்களுடைய நட்சத்திரமும் உங்களுடைய தசா புத்தியும் எப்படி இருக்குங்கிறத பார்த்து தான் அது வந்து முடிவுக்கு வரணும். இப்ப நம்மளுடைய ஜனன ஜாதகத்துல குரு ஒரு இடத்துல இருப்பார். கோச்சார கிரகங்கள் வரக்கூடிய இந்த மிதுனத்துல வரக்கூடிய கிரகம் எப்படின்னா, உங்க குருவுக்கு திரிகோணத்திலேயோ கேந்திர பாவகத்திலேயோ அமையுதுன்னா அது ஒரு சிறப்பு. ஒவ்வொரு சிறப்பும் வந்து 6 8 12 மறைஞ்சிச்சுன்னா அது பெரிய பிரச்சனையை கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி காலக்கணிதம் எடுத்து தான் நமக்கு பலாபலன் கொடுக்குறோம். அப்போ கோச்சார கிரகத்தையே நம்பிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கவும் கூடாது. அப்போ உங்களுடைய பார்வை அப்படிங்கிறது நல்லா இருக்கு, குடும்பத்துல ஒற்றுமை இருக்கு, புதிய வரவு இருக்கு, தன வரவு இருக்கு, ஆடை ஆபரணம் நிறைய செலவும் வருங்க. அதை வாங்கலாமா இதை வாங்கலாமா அப்படின்னு திருமணம் ஏற்பாடு பண்ணின்னு ஒரு குறிப்பிட்ட தொகைன்னு நினச்சி வச்சிருப்பீங்க.
ஒரு 5 லட்சம் 20 லட்சம் எடுத்து வச்சிருக்கீங்கன்னு நினச்சிங்கன்னா ஒரு 20-25 லட்சம் செலவுகளை அதிகமாக படுத்தக்கூடிய காலகட்டமாக போயிடும். அதே போல் நீங்கள் நல்ல வரன் பார்த்து வச்சுருக்கீங்க, இந்த வரன் வேணாங்க, இன்னும் நல்ல வரனாக பார்க்குறேன்னு 2 பவுன் எச்சா போடுறேன், அப்போ அந்த வரன் நல்லா இருக்குன்னு மாறி அமையக்கூடிய அமைப்பும் உங்களுக்கு உண்டு. காலகட்டமாக இந்த குரு பகவான் உங்களுக்கு செயல்படுவார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தந்தை வழியிலேருந்து நல்ல செய்தி வருதுங்க. அப்பா கிட்ட இருந்து ஏதாவது வருமானம் வர்றது, சொத்து பிரிவினை பாக பிரிவினைலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த வருஷம் வந்து கொடுத்துட்டு போயிடுவார். இத்தனை வருஷமா பிரிக்க முடியாத சொத்துங்க பிரித்து வருமானம் வரும். ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க, சண்டை சச்சரவோட அந்த நிலத்துக்கு அந்த பூமிக்கு போயிட்டு அளக்க வரும்போது நில அளவை வரும்போது அந்த மேனேஜர் வரும்போது மட்டும் பிரச்சனை வந்துடுதுங்க. எனக்கு இந்த பாகத்தை கொடு, எனக்கு அந்த பாகத்தை கொடு, எனக்கு சென்டரை கொடுன்னு இந்த பிரச்சனையில மட்டும் சண்டைக்கு வந்துடுறாங்க. மற்றபடி அவங்களுக்கு ஒரு விருந்துக்கோ அல்லது சுபகாரியத்துக்கோ இல்லை ஒத்துமையாக இருக்காங்க அப்படிங்கிறவங்கெல்லாம் வந்து ஜாதகம் பார்க்கும்போது சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இடம் சார்ந்த விஷயம் அதுக்கு வந்து பிரச்சனைகள்லாம் இருந்ததெல்லாம் தீர்வுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்ப நல்ல விஷயங்களை 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருந்து உங்களுக்கு செய்யக்கூடிய காலகட்டங்கள் ஒரு அற்புதம் அப்படின்னு சொல்லலாம். குழந்தைங்க படிக்காத குழந்தைங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க இன்ட்ரெஸ்டா. அதே போல +2 10th இது மாதிரி முடிச்சிருக்கவங்களுக்கெல்லாம் இடமாற்றத்தோட வரக்கூடிய உங்களுக்கு காலேஜோ அல்லது வேற ஸ்கூலுக்கு போகக்கூடிய அமைப்பு உண்டு. அப்பாவுக்கு ப்ரொமோஷன் உண்டு. நீங்கள் உங்களோட ஜாதகத்தில் எப்படி இப்போ துலா ராசியாக இருக்கிறீங்கன்னா உங்களுடைய தகப்பனுக்கு ஒரு ப்ரமோஷன் உண்டு, நல்ல ஒரு ஜாபு கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. வெயிட்டிங்லேயே இருந்துச்சுங்க, வெயிட்டிங் லிஸ்ட்லேயே வச்சுருந்தோம், இன்னும் கிடைக்கல அப்படிங்கும்போதுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு அது கிடைக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்படி நல்ல நல்ல விஷயங்கள் இருந்தாலும் வியாபாரம் தொழில் சார்ந்து ஷேர் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து நல்ல ஒரு பேரும் புகழும் வரும், வருமானம் கொஞ்சம் தடைப்பட்டு தான் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். புதிய தொழில் தொடங்குறவங்க கோடி கணக்கில் போட வேண்டாம், கையை கடிச்சிரும். கவனமாக உங்களுடைய அமைப்புக்கு எவ்வளோ இருக்கோ அளவாக பண்ணுங்க, கண்டிப்பாக இந்த வருஷம் நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு வருஷம்தான் பெயர்ச்சிங்க, அடுத்த ஆண்டு வேற இடத்துக்கு போயிடும். அதுக்குள்ள என்னென்ன பயன்பாடு நம்ம பயன்பட்டுக்கணும், எப்படியெல்லாம் அதை வந்து குருவை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். அப்போ உங்களை பார்க்கக்கூடிய இடம் 5ஆம் பார்வை. அப்போ குலதெய்வ வழிபாடு சிறப்புங்க. குழந்தைகளுக்கு குதூகலமான அமைப்பு, நல்ல ஒரு புது வரவு. இந்த 5ஆம் பார்வையாக இருக்கிறனால உங்களுக்கு சிறப்பான விஷயமெல்லாம் கொடுக்கும். அப்புறம் இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாம் புதுப்பிக்கக்கூடிய காலகட்டங்கள், அதையும் பார்த்துக்கலாம். பூர்வீக சொத்து கிடைக்காதவங்களுக்கு பூர்வீக சொத்து துளாராசி நேயர்களுக்கு எல்லாம் கிடைக்கும். இன்னும் நிறைய விரிவாக பார்க்கணும்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஸோ உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் குரு வழிபட நின்ற ஸ்தலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான். அப்போ திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் நீங்கள் வியாழக்கிழமை ஒரு தடவை சேவிச்சுட்டு வந்துருங்க. 3 அபிஷேக பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சந்தனம், தேன், விபூதி வாங்கி உங்கள் கையால் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு கடலில் குளிச்சிருங்க. அடுத்த நாழி கிணறு, அப்புறம் முருகப்பெருமானை போய் வழிபாடு எடுத்துகிட்டு வந்துருங்க. இன்னும் சில முறைகள் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது. இப்போ நம்ம சொன்ன எல்லா விஷயமும் எப்படின்னா கோச்சார கிரகத்துடைய பயணத்தை மட்டும் வச்சு சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில எப்படி கிரகங்கள் இருக்குது, என்ன தசாபுத்தி நடக்குது, இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக கவனிக்கணும், பார்க்கணும். எல்லா ராசிக்காரர்களுமே இப்போ இந்த ஆண்டு வந்து சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குருமகா பெயர்ச்சி வருதுங்க. அப்போ இந்த 4 கிரகங்கள் பெயரும் போது அனைவருமே ஜாதகத்தை பார்த்துக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் நம்ம வலியுறுத்தி சொல்லிட்டு இருக்கோம். ஸோ டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வந்துட்டுருக்கு, இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் முழு பலாபலனையும் தெரிஞ்சுக்கிட்டாதான் என்ன பரிகாரத்தோட நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கோவையிலேருந்து கிருஷ்ணவேணி. ஒவ்வொரு பதிவையும் தொடர்ந்து பாருங்கள். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.